எல்லோருக்கும் வணக்கம். ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத ஒரு தற்குறிய மிகப்பெரிய பதவியில உட்கார வச்சோம்னா அதனால என்னென்னலாம் நடக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு. இந்த நாட்டுல ஜனநாயக ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குதாங்கிறத கேள்விக்குறியாக்குற அளவுக்கு இவருடைய செயல்பாடுகள் இருந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். பொது இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு இவருக்கு தெரியாது, பொதுமக்கள்கிட்ட எப்படி பேசணும்னு இவருக்கு சுத்தமா தெரியாது. நீதிமன்றங்கள் ஒருவேளை உத்தரவு பிறப்பிச்சுன்னா அதை கடைபிடிக்கணுங்கிற அவசியம் இவருக்கு மட்டும் கிடையாது. இவருக்கு மேல இருக்கிறவங்க இவர் கண்டிப்பாங்களான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுன்னே சொல்லலாம். முதலமைச்சர் இவர் விஷயத்துல எப்பயுமே அமைதியா தான் இருப்பாருன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையும் மீறி பாமர மக்கள் வந்து இவங்களுக்கு எதிராக கேள்வி கேட்டாங்கன்னா காவல்துறையை வச்சு பொய் கேஸ் போட்டு அவங்கள உள்ளத்திலேயே அவங்கள வாழ்க்கை ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஆக்கிடுவாங்க. ஒரு மிகப்பெரிய பெரும்பான்மை சமூகம் வாழக்கூடிய ஒரு இடத்துல அவங்களுடைய மத உணர்வுகளை புண்படுத்திட்டு அவங்களே ஆட்சி செய்யற வலிமை அவுரங்கசீப்புக்கு அப்புறம் இந்த திமுக கோஷ்டிக்கு மட்டும்தான் இருக்குங்கிறதுனா எந்த விதமான சந்தேகமே கிடையாது. இந்த மக்கள் எல்லாருமே மதிக்கிற உயர்நீதிமன்றம் சொல்றாங்க, திருப்பரங்குன்றத்துல விளக்கு ஏத்தியே ஆகணும்னு சொல்றாங்க. அதை முடியாதுன்னு சொல்லி இந்த கவர்மெண்ட் வலுக்கட்டாயமா தன்னுடைய வலிமையான காவல் படையை வச்சு தடுத்து நிறுத்துறாங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே மீறி ஒரு பாமர மக்கள் தன்னோட மனசு வெந்து போய் ஏன் நான் வழிபடுற கோயில்ல விளக்கேத்த கூடாதான்னு வெளிப்படையா கேட்கறவங்கள எல்லாரையுமே பிடிச்சி சிறைக்கு பின்னாடி கம்பி எண்ண வச்சிருக்கிறீங்களே, இது மூலியமா நீங்க சமுதாயத்துக்கு என்ன சொல்ல வரீங்கிறத நீங்க கண்டிப்பா நீங்க தெரிவிச்சுதான் ஆகணும். என்னுடைய மதத்தை புண்படுத்தினா எனக்கு வலிக்கதான் செய்யும், நான் என்னோட கண்டனத்தை தெரிவிக்க தான் செய்வேன். இப்போ நான் தைரியமா என்னுடைய கண்டனங்களை தெரிவு செஞ்சுட்டேன். இதுக்காக காவல்துறையை வச்சு நீங்க வழக்கு போட்டீங்கன்னா அது உங்களோட இஷ்டம். பட் ஆனா உங்களுடைய மதம் புண்பட்டிருக்குன்னு சொல்லி பொதுமக்களான உங்களுக்கும் கோபம் வந்துச்சுன்னா மறக்காம உங்களுடைய கண்டனங்களை தெரிவிங்க. ஜார்ஜ் கோட்டை அதிர்ற அளவுக்கு. நன்றி, வணக்கம்.